டேய் காவலா, வணக்கம் வணக்கம் வணக்கம்டா.
ஏய், என்னடா உனக்கு அது?
என்னடா பாத்து கிடக்குற?
வணக்கம்மா. வணக்கம்.
வணக்கம்டா.
அவர் அடிச்சிருந்தாருன்னா இது மாதிரி அடிக்காது.
ம்,
அவர் அடிக்க தெரியாது.
என்ன வணக்கம் பண்ணுறது நீ?
எங்க அம்மாவுக்கு நான் குஞ்சு வணக்கம் வைக்கிறேன்.
என்ன வணக்கம்?
குனிஞ்சு பணிவோடு வணக்கம்.
முதல்ல சொல்ல என்ன சொல்கிறேன்? முதல்ல சொன்னேன் சொன்னேன் அப்போல்லாம் அம்மா மகன் அப்படியே சிரிச்சுன்னு பார்க்குறாங்க.
நான் முதல்ல சொன்ன ரெண்டாயிரத்தி குஞ்சு வணக்கம் வைக்கிறேன்னா அதோட பக்கம்
ஏண்டா அனுதினமும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய வேண்டி ஏன் காலதாமதம்?
நேரம் எங்கிருந்து வரேன் தெரியுமா?
எங்க இருந்து வர?
சொன்னா நீ ஆச்சரியப்படுவ.
ஐயோ ஆச்சரியப்படுவனா?
ஏன்டா அது மாதிரி இடத்துக்கெல்லாம் போனேன்னு கேட்பேன்.
என்னடா சொல்ற?
என்னன்னு கேக்குற?
சீக்கிரமா சொல்லு.
எனக்கு என் தங்கச்சிக்கும் சண்டை.
உனக்கும் உன்னுடைய தங்கச்சிக்கும் சண்டை.
எனக்கு ஒரே ஒரு தங்கச்சிமா.
ஒரே ஒரு தங்கச்சி.
ஆஹ் இருக்கிற சூத்து பத்தெல்லாம் கட்டி
அப்புறம் ஏய்
உனக்கு ஒன்னே ஒன்றா தங்கச்சி?
எனக்கு ரெண்டு தங்கச்சிய. நீ எந்த தங்கச்சிய கேக்குற போட்ட?
ஏய், உனக்கு ஒன்னே ஒன்றா தங்கச்சி?
எனக்கு ஒரு தங்கை.
அதான் கேட்குறேன், உடன் பிறந்த தங்கச்சி.
ஆமா, இருக்கிற சொத்து இருக்கிற சொத்து பத்து அனைத்து வித்து கட்டி கொடுத்தமா.
ஆ, அப்படி தெளிவாக பேசுகிற.
வித்து கட்டி கொடுத்த.
போய் ஆறு மாசம் கூட வாழல, மறுபடியும் வீட்டுக்கு வந்துருச்சு.
ஐயோ எதனாலடா?
ஏமா வீட்டுக்கு வந்தேன்னு கேட்டேன். கேட்டவனா கேக்குது, எங்க மாமனார் மாமியார்லாம் சொத்து பத்தல வரதட்சணை பத்தலன்றாங்க.
என்ன பத்தலனா மேற்கொண்டு கொடுக்க வேண்டியதானே?
நான் எங்க வச்சுக்கிறேன்?
அப்புறம்
அப்புறம் யோசனை பார்த்தேன், கையில ஒண்ணு கிடையாது, என்ன பண்ணலாம் சொல்லிட்டு ஒரு ஆடு ஒண்ணு வார்த்து விட்டேன்.
வாரா ஆடா?
ஆடு ஆடு ஆஹ் அந்த ஆட்டுக்காரனை போய் கேட்டேன். ஆட்டுக்கார ஆட்டுக்கார ஆடு வாரத்துக்கு விட்டனே, எத்தனை ஆடு ஆச்சு உன் வாரத்தை பிரிச்சு கொடுங்கன்னு கேட்டேன். அப்பா வாரம் போக உனக்கு அஞ்சு ஆடு வருதுப்பான்னாரு.
வாரம் போக அஞ்சு ஆடு உன் கைக்கு வருதுப்பான்னு சொன்னாரு.
அஞ்சு ஆட்டு ஓட்டு என் தங்கச்சி கையில கொடுக்குறேன், அது வானா, நீ என்ன சின்னது வச்சிருந்த, அதனால நீ நீ ஒரு ஆடு அதிகமா எடுத்துக்கோ.
என்னடா சின்னதுல இருந்து உன்னையடா வச்சிருந்தாவ?
சின்னதுல இருந்து வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், அதனால ஒரு ஆடு அதிகமா எடுத்துக்கோ வந்துச்சு.
அப்படி தெளிவா சொல்லுடா.
அஞ்சு ஆட்டுல ரெண்டு ஆடு ரெண்டு ஆடு பிரிக்க முடியுமா?
பிரிக்க முடியாது.
ஒரு ஆடு செத்துல, அதனால கஷ்டப்பட்டாலும் நீ ஒரு ஆடு அதிகமா எடுத்துக்கணாச்சு.
ஆமா,
அப்படியே பிரிச்சு விட்டு வரேன்.
எப்ப பேசுற?
எனக்கு மூணு ஆடம்,
ஆ,
எனக்கு மூணு ஆடம்,
உனக்கு மூணு ஆடும்.
என்னடா மூணாடம்?
என் தங்கச்சிக்கு ரெண்டு ஆடம்.
ஏய்
எப்படி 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 பிரிச்ச?
அவர் விவரமா கேட்பாரு பாரு.
சொல்லு.
மொத்தம் அஞ்சு ஆடு. மொத்தம் எத்தனை ஆடு?
மொத்தம் எத்தனை ஆடு?
அஞ்சு ஆடு.
அஞ்சு ஆடு.
சரியா? அஞ்சு ஆடு.
சரி,
அஞ்சு ஆட்டுல ரெண்டு ஆடு ரெண்டு ஆடு பிரிக்க முடியுமா?
முடியாது. எப்படி பிரிச்ச?
எனக்கு மூணு ஆடும்,
உனக்கு மூணு ஆடும், உங்கள் தங்கச்சிக்கு
என் தங்கச்சிக்கு ரெண்டு ஆடும்.
சரியா பிரிச்சுக்கிறடா.
என்ன?
உனக்கு மூணு ஆடும், உங்கள் தங்கச்சிக்கு ரெண்டு ஆடும்.
ஆமா, எனக்கு மூணு ஆடும். ஆமா.
ஏண்டா என்னடா எப்படா கணக்கு இதெல்லாம்?
என்ன
அந்த ஆடும் அது சேர்க்காதடா, இம்மை சேர்க்காத,
ஆடு எங்க ஊர் தாச்சா?
இம்மை சேர்த்து பேசாதா, இம்மை ஒற்று எழுத்தாதா, சேர்த்து பேசாத.
ஓ, எனக்கு மூணு. ஆமா,
உனக்கு மூணு ஆடுனாக்கா அதோட அர்த்தமே வேற.
எனக்கு மூணு ஆடு, என் தங்கச்சிக்கு ரெண்டு ஆடு.
ஆ ஆ
ஏம்மா அம்மா அம்மா கோயில்மா என்ன?
ஆ ஒண்ணும் இல்லடா.
எனக்கு மூணு ஆடும், என் தங்கச்சிக்கு ரெண்டு ஆடும்.
உனக்கு மூணு ஆடும்.
எப்படா என்ன சொல்ற, என்ன பேசுகிறீங்க?
என்ன டும்மு டும்மு சொல்லக்கூடாது, டூ மட்டும்தான்.
ஆ ஆ
உனக்கு ரெண்டு ஆடு, உனக்கு ரெண்டு ஆடு, எனக்கு மூணு ஆடு.
வா.
உனக்கு மூணு ஆடு.
ஆமா, அப்படியே பிரிச்சு விட்டு வந்துட்டேன்.
அப்படியா?
ஆமா.
அதனாலதான் இதற்கு காலதாமதமா?
அப்புறம் எப்படி எப்படி செய்யறாரு?
என்னதடா?
இல்ல இந்த முட்டத்தூர் ஜமீனை எப்படி அரசாட்சி செய்யறாரு?
சீரும் சிறப்புமாக என்னுடைய கணவர் அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறார்.
அப்புறம் நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நானும் நல்லாதான் இருக்கேன். நான் பார்த்தா தெரியல.
வா உக்காரு.
டேய், நான் வந்து உன் மீது அமர்வதா?
நம்ம அப்படியே பழம்.
கஷ்டப்படாதடா.
வா உக்காரு. இப்படி உக்காந்தா இப்படி உக்காரு.
வேற
இப்படி உக்காந்தா மடியில குழந்தை எப்படி உட்கார வைப்பாங்க?
வேற எப்படி தானே உட்காரணும்? இப்படிதான் உட்கார வைப்பாங்க.
இன்னும் கொஞ்சம் கீழே, ரொம்ப கீழே பிடிச்ச,
இப்படியாடா இடம் பார்த்து குழந்தைங்களை உட்கார வைப்பாங்க.
கொஞ்சம் மேல. ஆஹ் அசக்காத அசக்காத, கொஞ்சம் கொஞ்சம் கீழே, கொஞ்சம். அதேதான். ஆஹ் அப்புறம் ஆக்கிற வேலை முடிஞ்சிருந்தா, ஆக்கிற வேலை முடிஞ்சா
முடிஞ்சுட்டு.
ஏய்
ஐயோ,
ஆக்கிறவன முடிஞ்சா
உள்ள வரைய கதவு தட்டு வரத்துல.
யாருடைய அரண்மனையில யாரு கழுத்து யாரா கழுத்து?
இருங்க இருங்க இருங்க, உள்ள வரைய உள்ள வந்தா தமிழ் பண்பாடு உள்ள கதவு தட்டி வரணும்.
ஆமா, ஏன்னா இது உன் வீடு, நான் கழுத்து வரேன் உள்ள.
அதானே.
சரி, அது உன் தான்.
ஆ சரி சரி,
அம்மா அம்மா வந்துக்கிறாங்க பாரு. மருதேவி
என்னங்க அமருங்க. என்னங்க
என்னடி என்னடி
என்னங்க
என்னடி
நீ கேட்கணும், நான் கேட்க போறேன்.
கேட்க போறது இல்ல.
ஆ அப்புறம்
என்னங்க?
இப்போ சும்மா இருக்கிறானா நம்ம கூட சண்டைக்கு வருவாங்க. என்ன சரி, நீயே கேளு.
நான் கூப்பிட்டுக்கிறேன். மருதேவி
ஒரு கட்டின மனைவி எப்படி அன்பா வச்சுக்கணும் தெரியுமா?
எப்படிடா?
ஒரு இருபது வயசோ இருபத்தி ரெண்டு வயசோ இருபத்தஞ்சு வயசோ பதினெட்டு வயசு வரைக்கும் தாய் தந்தை பெற்றவங்க உற்றார் உறவினர் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கூட இருக்கிறாங்க.
ஆமா,
அந்த திருமணம் ஆன பிறகு யாருக்கு அதிக நாட்கள் இருக்கிறாங்க?
கணவன் கிட்டதான்.
கட்டின கணவன் இருக்கிறாங்க.
உண்மைதான்.
அவங்களை எவ்வளவு அன்பா பாசமா பாத்துக்கணும்
பாத்தீங்களா?
அப்படின்ற இவர் மருதேவி.
என்னங்க? ஐயோ
யாரு வம்பு போறது இல்ல, யாரு கொம்பு.
என்னங்க? சரி சரி அமருங்க, கோபப்படாதீங்க. ஓராலயமாகும் மங்கை மனது அதை அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது நல் காலை பொழுது நல் காலை பொழுது.
ஓராலயமாகும் மங்கை மனது அவளன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது நல் மாலை பொழுது மாலை பொழுது.
ஓராலயமாகும் மங்கை மனது அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது காலை பொழுது காலை பொழுது.
மன்னன் இட்ட தாலி பொன் தாலி தன்மானம் என்னும் வேலி பொன்வேலி.
குலமகள் அவள் குங்குமத்தினால் குலமகள் அவள்
ஓராலயமாகும் மங்கை மனது அவளன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது நல் மாலை பொழுது மாலை பொழுது.
கட்டி தந்த பாட்டு பாராட்டு தொட்டி தந்த பாட்டு
கட்டில் தந்த பாட்டி பாராட்டி தொட்டி தந்த பாட்டி தாலாட்டி.
இளமையில் ஒரு ராகம், முதுமையில் ஒரு பாவம். இளமையில் ஒரு ராகம், முதுமையில் ஒரு பாவம். நாயகன் நிம்மதி, நாயகி சன்னதி.